வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். ராஜராஜன் தர்பார். நாட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகள், பத்திரிகை செய்திகள், அரசியல் நிகழ்வுகள் ஆகியவற்றை பற்றி என்னுடைய கருத்துக்களை மக்கள் மன்றத்தில் பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி. இன்றைக்கு ஒரு வித்தியாசமான நபர், அரசியலில் சில வேடிக்கையான சில நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற ஒரு நபர் திரு பன்னீர்செல்வம் அவர்கள். அதிமுக முன்னாள் முதல்வராக இருந்தார் இடைப்பட்ட காலத்தில். அவருடைய செயல்கள் எல்லாம் கொஞ்சம் வேடிக்கையாக இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் என்னுடைய கருத்துக்களை மக்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். அதுவும் குறிப்பாக ஒரு 2 நாள் முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காரு மத்திய அரசை எதிர்த்து. இதுவரைக்கும் பிஜேபிக்கு என்ன சொல்றது ஆதரவாக இருந்தவர் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆதரவாக இருந்தார். ஒரு வாரத்துக்கு அப்புறம் 2 நாளுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு நேற்று. அதாவது தமிழகத்துக்கு தர வேண்டிய கல்வி நிதியை மத்திய அரசு கொடுக்காதது கண்டனத்துக்குரியது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து ஒரு பெருசாக விளவாக விளக்கியிருக்கிறார். அதுவும் என்ன, மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், மாணவர்களுக்கு சரியான நிதி கிடைக்காததால் மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், லட்சக்கணக்கான மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், தமிழகத்துக்கு வஞ்சம் செய்கிறது மத்திய அரசு, இந்த மாதிரிலாம் ஒரு ஸ்டேட்மெண்ட் பெருசாக கொடுத்துருக்கிறார். இதை பற்றி தான் இன்னைக்கு நான் பேசணும்னு நினைக்கிறேன். அதாவது இவருடைய நிலைமை நடவடிக்கை பார்க்கும்போது ஒரு வாரத்துக்கு முன்னால் வரைக்கும் பிஜேபிக்கு என்ன சொல்றது, சாதாரண இதில் சொல்றோம் ஜால்ரா தட்டி கொண்டிருந்தார் என்று சொல்லலாம். என்ன பண்ணாலும் அதை பற்றி ஒன்றும் குறை ஒரு குறை கூட இந்த ரெண்டு இடைப்பட்ட லாஸ்ட் ஒரு 2-3 வருஷமா ஒரு வார்த்தை கூட மத்திய அரசு எதிராக பேசாதவர். போன வாரம் ஒரு நாள் இந்த வாரம் மோடி அவர்கள் இங்கே தூத்துக்குடி முடிச்சுட்டு அப்புறம் திருச்சி பக்கத்தில் கங்கை கொண்ட சோழபுரம் அந்த விழாவுக்காக கலந்து கொள்ள வந்தார். அப்போது இந்த சமயத்தில் இவர் பன்னீர்செல்வம் மோடி அவர்களை சந்திப்பதற்கு கேட்டிருந்தார், வேண்டுகோள் விடுத்திருந்தார். ஆனால் பிஜேபி அதுக்கு கண்டுக்காம எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும் அவர் மோடியை சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தார்கள், இவர்களுக்கு கொடுக்கல. இதனால என்னாச்சு, 2 நாள்ல அவருடைய ஸ்டான்ஸ் அப்படியே மாறி போய் திடீர்னு தமிழக மக்கள் மேல ஒரு பெரிய அக்கறை. இது வரைக்கும் மாணவர்கள் பாதிக்கப்படவில்லையா, கிட்டத்தட்ட 2 வருஷமா நிதி சென்ட்ரல் கவர்மெண்ட் தமிழக அரசுக்கு கொடுக்கல, இதனால நிறைய மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று முதலமைச்சர்ல இருந்து எல்லாருமே சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட எடுத்துக்கிறாங்க அந்த கேஸ். இன்ஃபேக்ட் சுப்ரீம் கோர்ட்ல எல்லாம் கூட கேஸ் போயிட்டு இருக்குது. அப்பெல்லாம் இதை பத்தி எந்த விதமான வாயும் திறக்காத ஒரு பன்னீர்செல்வம் அவர் மோடி அவர்களை சந்திப்பதற்கு இவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கவில்லை என்ற ஒரு காரணத்தினால் அடுத்த நாளே அப்படியே ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படியே மாறி போய் மத்திய அரசு வந்து தமிழகத்தை வஞ்சிகள் போல் இருக்கிறது, வேண்டிய உதவியை உடனே கொடுக்க வேண்டும், இல்லாவிட்டால் மக்கள் எல்லாம் மாணவர்கள் எல்லாம் வெகுவாக பாதிக்கப்படுகிறார்கள், இது வந்து சரியில்லை, ஊன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து நேற்று கொடுத்துருக்கிறார். இவருடைய இந்த செய்திகள், இவருடைய இந்த செய்தியை பற்றி பார்க்கும்போது இவரை பற்றி ஒரு நகைப்புக்குரிய ஒரு நபராக தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு காலத்துல ஜெயலலிதா இல்லாத சமயத்தில் இடைக்கால முதல்வராக உள்ள வந்தார். ஓகே, அது வரைக்கும் ஜெயலலிதா வந்து இவங்க மேல வந்து ஒரு அபிமானம் வச்சுட்டு இருந்தாலும் அவர் வந்தார். அதுக்கப்புறம் ஜெயலலிதா இறந்தவுடன் அதை அப்படியே கண்டினியூ பண்ணி இவரை வந்து சீஃப் மினிஸ்டராக சசிகலால வந்து எல்லாரும் வந்து ஆக்குனாங்க பை டிஃபால்ட்டு. அதுக்கப்புறம் இவருக்கும் சசிகலாவுக்கும் ஏதோ பிரச்சனை வந்தது. அதுவும் அந்த முதல்வராக இருந்த அந்த ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ என்ன சொல்றது, அவ்வளோ அவரோட நடவடிக்கைகள் அவ்வளவு கீழ்த்தரமாக இருக்கும் என்று சொல்லலாம். எவ்ரிடே அவர் முதலமைச்சராக அந்த சசிகலா பீரியட்ல, அதாவது ஜெயலலிதா இறந்தவுடன் சசிகலாவோட ஒரு சசிகலா தான் இன்ஃபார்மல் அதிமுக கண்ட்ரோலராக இருந்தாங்க. அந்த சமயத்தில் இவர் வந்து சீஃப் மினிஸ்டர்னா டெய்லி காலையில் வீட்டிலேருந்து கிளம்பணுன்னு செக்ரட்டரியேட் போகாமல் நேரடியாக சசிகலா வீட்டுக்கு போய் அம்மா ஒரு நிமிஷம், இந்த சின்னம்மாவை, அம்மா கிடையாது சின்னம்மாவை ஒரு நிமிஷம் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இவரோட அலுவலகத்தை பார்ப்போம். டெய்லி இது ஒரு ரொட்டீனா, ஏன்னா ஒரு கோவிலுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வேலைக்கு போவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஒரு கீழ்த்தரமான ஒரு நடவடிக்கையை நம்ம கண்கூடா பார்த்தோம் அந்த ஒரு மாசத்துல சில மாதங்கள். அதுக்கப்புறம் இவருக்கும் சசிகலாவுக்கும் ஏதோ ஒரு தகராறு வந்த உடனே இவருக்கு புதுசாக ஞானோதயம் வந்த மாதிரி நேராக கொண்டு போய் ஜெயலலிதாவோட சமாதிக்கு முன்னாடி போய் நின்றுட்டு ஒரு 45 நிமிஷம் தியானத்தில் இருந்த மாதிரி இருந்தார். அப்புறம் கண் திறந்து ஒரு பயங்கரமான முத்துக்களை எல்லாம் உதிர்த்தார். சசிகலாவோட சில நடவடிக்கைகள் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படி இப்படின்னு வெளியில சொல்ற மாதிரி சொன்னாரு. திடீர்னு மக்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இவரோட நடவடிக்கைகள் எதுவுமே வந்து ஒரு என்ன சொல்ற அப் டு the level இல்லைன்னு சொல்லலாம். இதை பார்த்த உடனே சசிகலா என்ன பண்ணாங்க, இவரை வந்து நீக்கிட்டு எடப்பாடி அவர்களை வந்து முதலமைச்சர் ஆக்கினார். அப்ப இருந்து இவர் வந்து ஒரு தனி அதிமுகவிலே ஒரு தனி அணி மாதிரி அப்படியே ஒரு வெளியில கொண்டு வந்து ஒரு 11 எம்எல்ஏஸை கூட வச்சுக்கிட்டு இவர் வந்து தனியா ஒரு புது இவருக்கு பலம் நிறையா இருக்கிறது போல காட்டி கொண்டார். ஆனால் உண்மையில பார்த்தா எடப்பாடிக்கு நிறைய சப்போர்ட் இருந்தனால அவர் வந்து அதிமுகவில் ஃபுல் ஹோல்டில் வந்தார். இதை பொறுக்க முடியாமல் இவர் என்ன பண்ணாரு, அதிமுக எனக்கு தான் சொந்தன்ற மாதிரி பொதுக்குழுல ஒரு கலாட்டா, அதுக்கப்புறம் போய் அதிமுக தலைமை அலுவலகத்தையே சூறையாடினது, அதுக்கப்புறம் கோர்ட்ல போயிட்டு ரெட்டையில சின்னம் இவர் தான் வேணும், ஒருங்கிணை என்னெல்லாம் குழப்பம் பண்ணுமோ எல்லாம் பண்ணாரு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒருங்கிணைப்பாளர், துணை ஒருங்கிணைப்பாளர் இப்படிலாம் வந்து ஆர்கியூ பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த தகராறுலாம் நடந்தது. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து அவர் கூட ஒத்து ஒத்துமையாக செயல்பட முடியவில்லை. அதுக்கப்புறம் இவர் ஒரு தனி இது மாதிரியே செயல்பட ஆரம்பித்தார். எடப்பாடி இவர் வந்து ஒதுக்க ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் இவர் வந்து பெரிய படையோட போய் ஹெட் குவார்ட்டர்ஸை தாக்குறது, அங்கே இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாம் சூறையாடுறது, இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான செயலெல்லாம் இவர் இறங்கினார். அதெல்லாம் ஒரு பக்கம் போயிடும். இவர் வந்து கோர்ட்டில் போய் கேஸ் போட்டு அதிமுக என்னோடதுன்னு வந்து பெருசாக பேசிக்கிட்டு கோர்ட் வரைக்கும் போயிட்டு இருந்தார். இது வந்து தேர்தல் ஆணையமும் சரி கோர்ட்டும் சரி ஒன்றுமே இல்லாதன்னு சொல்லிட்டு டிஸ்மிஸ் பண்ணியிருக்க முடியும். ஆனால் இவர் வந்து பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தால பிஜேபி வந்து இவருக்கு பேக்ரவுண்டில் பின்னாடி இருந்தது. அதனால இவர் வந்து பிஜேபி வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ற ஒரு காரணத்தினால தேர்தல் ஆணையம் சரி அது வந்து சரியான விசாரணையை விரைவாக முடிக்காமல் இன்னும் கூட அது போயிட்டு இருக்குது. அதிமுகவோட அந்த இவர் தொடுத்த அந்த கேசஸ் கோர்ட்டும் அதை பத்தி இன்னும் வந்து சரியா டிசைட் பண்ணாமல் இன்னும் ஒரு 4 வருஷமா அது பாட்டு ஓடிட்டு இருக்குது, எந்த விதமான முடிவும் தெரியாமல் தேவையில்லாமல். அப்படிப்பட்ட இது காரணம் என்னன்னா பிஜேபி வந்து பன்னீர்செல்வத்துக்கு பேக்ல இருந்ததுனால மற்றதெல்லாம் அப்படியே சைலண்டா அந்த கேசஸ் எல்லாம் எதுவும் நடக்காம போயிட்டே இருக்குது வழிய தேர்தல் ஆணையம் அதை பத்தி ஒரு முடிவு கொடுப்பதில் விருப்பம் காட்டவில்லை. இது எதுக்கு காரணம்னா பிஜேபி வந்து பன்னீர்செல்வத்தை பயன்படுத்தி எடப்பாடியை வந்து ஒரு கண்ட்ரோலில் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் ஒரு இதை வந்து ஏடிஎம்கேக்கு அவர் ஒரு ஸ்பிளிட் பண்ணிடுவார்னு ஒரு பயம் கொடுத்துட்டு இருந்தா எடப்பாடி வந்து இவங்க சொல்றபடிலாம் கேட்பாங்க அப்படின்னு வந்து பிஜேபி பிளான் பண்ணாங்க. அதனால பிஜேபி ஆனாலும் எடப்பாடி கொஞ்சம் அது இடம் கொடுக்காம அப்படி கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தார். போன சட்டசபை எலெக்ஷன் போது தனியாகவே நின்னாங்க. பிஜேபியோட அலையன்ஸ் வந்து ரீசெண்டாக லோக்சபா எலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் கூட இவங்க வந்து தனியாக பிஜேபி கூட அலையன்ஸ் இல்லாமல் நிற்கிறதுக்காக ஒரு எடப்பாடி முயற்சி பண்ணுறார். அதுபடி அது ஒரு பக்கம் தனியாக போயிட்டு இருக்குது. ஸோ இப்போ வந்து அடுத்த சட்டசபை எலெக்ஷனுக்கு பிஜேபி கூட அலையன்ஸை போட்டுட்டாரு எடப்பாடி. இவர் எல்லாம் இப்போ வந்த உடனே இனிமே வந்து பன்னீர்செல்வத்தோட உதவி வந்து பிஜேபிக்கு தேவைப்படலை. ஏன்னா எடப்பாடியை இவங்க கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. அதனால பன்னீர்செல்வத்து உதவி தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு வந்து அவரை வந்து ஏடிஎம்கேவோட கூட்டணியில சேர்த்துக்கிறதுக்கு அவங்க யாரும் ஒன்றும் பெரிய இன்ட்ரெஸ்ட் காட்டல. ஏன்னா இவருக்கு பேக்ரவுண்டில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் கிடையாது. ஆனால் இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு கொண்டு இருக்கிற ஒரு தலைவர் இவர், அவ்வளோதான் அதில். ஸோ இந்த மாதிரி இதில் வந்து என்னாச்சு, பிஜேபி வந்து இவரை ஒதுக்கி வச்ச உடனே இன்றைக்கு இந்த அது வரைக்கும் பிஜேபி ஜாலா தட்டிட்டு இருந்த பன்னீர்செல்வம் போன வாரம் வந்து பிரதம மந்திரி வந்து பார்க்கறதுக்காக பர்மிஷன் கேட்குறார். அவர் வந்து பிரதம மந்திரி இங்கே தமிழகத்தை வரும்போது அவர் சந்திப்பதற்காக வாய்ப்பு கேட்கிறார். அவங்க கொடுக்கல. கொடுத்த உடனே இவருக்கு வந்து அப்படியே தன்மானம் வந்து திடீர்னு முளைச்சி, என்றைக்குமே இல்லாத ஒரு தன்மானம் திடீர்னு முளைச்சி வந்த மாதிரி தமிழகத்து மேலே ஒரு அக்கறையும் திடீர்னு வந்து மத்திய அரசு எதிராக ஒரு பெரிய அறிக்கையை நேற்று வந்து விட்டிருக்கிறார். அது வந்து கல்வி நிதியை வந்து கொடுக்காமல் வஞ்சிக்கிறது சரியில்லை, உடனே தர வேண்டும் என்று 4 வருஷமா கண்ணில் படாத பிஜேபியோட குறை. அதுவும் கடைசி 2-1.5 வருஷமா தமிழக அரசு போராடி கொண்டிருக்கிறது. இதை பற்றி இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட வாய் திறக்காத பன்னீர்செல்வம் இன்றைக்கு வந்து இந்த நிதியை உடனே ஒதுக்க வேண்டும் என்று ஒரு பெரிய குரல் ஒன்று கொடுத்துட்டு இருக்கார் நேற்று. இதெல்லாம் பார்க்கும்போது இவருடைய விளையாட்டு, அரசியல் விளையாட்டு எவ்வளோ எவ்வளவுக்கு ஒரு கொள்கை பிடிப்பு இல்லாத தன்மை, ஏதோ ஒன்று சான்ஸ் கிடைச்சா போதும், எதை வேணா பண்ணுறதுக்கு ரெடி, யார் காலம் வேணா விழுறதுக்கு ரெடின்ற மாதிரி தான் அவருடைய இது இருக்கிறது. இது எல்லாத்தையும் தான் போகணும்னா இன்னைக்கு வந்து கூட்டணி, இந்த கூட்டணி அங்கே எந்த கூட்டணியில இவர் போய் சேரலாம் அப்படிங்கிற ஒரு இதுல இருக்கிறார் அவர் டைலிமால. இன்றைக்கு எங்க தமிழக அரசியல் எங்க பார்த்தாலும் கூட்டணி அரசியல் தான் பெருசா போயிட்டு இருக்கு. இவர் எந்த கூட்டணியில சேர்த்து, அதிமுக கூட்டணியில சேர்க்கறதுக்கு அவங்க தயாரா இல்லை. இப்போ வந்து தவெக, தமிழக வெற்றி கழகம்ன்ற விஜய் அவர்கள் அவருடைய இதுல வந்து இவர் போய் சேர்வதற்கு சில ஃபீலர்ஸ் ராமச்சந்திர, பண்ருட்டி ராமச்சந்திரன் இவரெல்லாம் அதுக்கு வந்து இனிஷியேட்டிவ் எடுத்த மாதிரி தெரிகிறது. ஆகவே இந்த கூட்டணி அப்படிங்கிற பேர்ல இந்த ஜனநாயகத்தை கெடுப்பதற்காகவே இந்த கட்சிகள் எல்லாம் உள்ள வருது. சில்லற சில்லற கட்சிகள் தனியாக நின்னா 1% கூட ஓட்டு கிடைக்காத கட்சி, ஆதரவு இல்லாத கட்சிகள் இவங்க எல்லாமே அப்படிதான் சொல்றாங்க. இன்னைக்கு விட்டு விட்ட சில்லற சில்லற கட்சிகள் வந்து கண்ணா இருந்து கொண்டு அவங்களுக்கு தனியா நின்னா ஒரு சீட்டு கூட அவங்களால வின் பண்ண முடியாது. ஆனா இவங்க எல்லாம் கூட்டணியில் சேர்ந்து எங்களால் தான் கூட்டணி வின் பண்றது அப்படின்னு சொல்லி பெருமை தட்டி கொண்டு ஜனநாயகத்தை படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த சிறு சில கட்சிகள். அதுக்குதான் முன்னாடி என்னோட உன்னோட பதிவுல சொல்லியிருந்தேன், தேர்தல் ஆணையம் முதல்ல ஒரு பெரிய ரூல் ஒன்று, பக்கா ரூல் ஒன்று கொண்டு வரணும். எந்த pre poll alliance would be banned totally. கட்சியில வந்து எந்த கட்சியோட கூட்டணி கூட்டணி சொல்லி கூட எல்லாரும் தனியா நில்லுங்க, தனியா நின்று உங்களோட ஸ்ட்ரென்த் என்னன்னு காட்டுங்க. எல்லா கட்சிகளும் எல்லா தொகுதிகளையும் கண்டிப்பாக நிற்க வேண்டும் அப்படின்னு ஒரு ரூல் கொண்டு வாங்க. அப்ப தெரியும் இந்த கட்சிகளுக்கெல்லாம், சில்லற கட்சிகளுக்கெல்லாம் எவ்வளவுதான் மக்கள் கிட்ட ஆதரவு, உண்மையான ஆதரவு இருக்குது என்று தெரியும். இப்போ இதை நான் கூட்டணின்ற பேர்ல வந்துட்டு பெரிய கட்சியோட ஓட்டுகள்லாம் இவங்க வாங்கிட்டு இவங்களுக்கு மக்கள் ஆதரவு இருக்கிறதா இந்த குட்டி குட்டி தலைவர்கள், குட்டி குட்டி கட்சிகள் எல்லாம் பேசி கொண்டிருக்கிறார். எங்களால் தான் ஆட்சி வின் பண்றதுன்னு சொல்லிட்டு அதுல வேற இத்தனை சீட்டு வேணும் அத்தனை சீட்டு வேணும்னு ஒரு டிமாண்டு, அதுக்கப்புறம் ஆட்சியில் வேற பங்கு வேணுமா இந்த குட்டி கட்சிகளுக்கெல்லாம். அர்த்தமில்லாத தனம், ஜனநாயகத்தை படுகொலை செய்கின்ற ஒரு நடவடிக்கை இது. இதை வந்து முடிவு கட்ட வேண்டும் என்றால் தேர்தல் ஆணையம் கிளியராக ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் இனிமேல் கொடுக்க வேண்டும்னா ஒரு ப்ரீ போல் அலையன்ஸு கூடாது. எல்லா கட்சியும் எல்லா தொகுதியிலும் கண்டிப்பாக நிற்க வேண்டும். மாநில கட்சி என்று சொல்றேன்னா மாநிலத்தில் இருக்க எல்லா தொகுதியிலும் 234 தொகுதியிலும் நிற்க வேண்டும். மக்கள் வந்து எந்த கட்சிக்கு வேணுமோ அவங்க ஓட்டு போட்டும், அப்படி வந்து வரட்டும், என்கிட்ட இவ்வளவு பர்சன்ட் ஆதரவு இருக்குன்னு அப்படி வந்து இந்த ரெகனைஸ் கட்சியா வர்றது அர்த்தம் இருக்கு. ஆனா பெரிய கட்சியோட கூட்டணிங்கிற பேர்ல பெரிய கட்சியோட வாக்குகள்லாம் வாங்கி கொண்டு என்கிட்ட வந்து இவ்வளவு பேர், இவ்வளவு சதவீதம், 6% 8% வாக்குகள் இருக்குன்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ரெகக்னிஷன் கேட்டு அதை ஏமாத்துறது வந்து ஜனநாயக படுகொலை என்றது என்னுடைய வாதம். இதை பத்தி இன்னொரு வீடியோல நான் திரும்பி டீட்டெயிலாக போறேன். இப்போ வந்து என்ன சொல்ல வரேன்னா, இப்போ தவெகல கூட்டணியில் சேரலாமா, அதிமுக கூட்டணியில் இடம் கிடைக்குமா, பாமக வந்து தவெகல வருமா, அதிமுகல போகுமா, இதே மாதிரி பேசிக்கொண்டு பேசிக்கொண்டு 6 மாசமா போயிட்டு இருக்குது. இன்னும் 6 மாசத்துல எலெக்ஷன் வரும். அப்போ இந்த கூட்டணி தான் பெருசா வந்துட்டு இருக்கும். அந்த கூட்டணினாலே இந்த மாதிரி சில்லற சில்லற தலைவர்கள் தான் பெருசா காட்டி கொண்டு வருவார்கள். அதுல ஒருத்தர் வந்து இந்த பன்னீர்செல்வம். இதுல வர எம்ஜிஆர் அதிமுக புது கட்சி வர தொடங்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வர இருக்கு. தனித்து நின்னா ஒரு சீட்டு கூட வின் பண்ண முடியாத இவங்கெல்லாம் இன்னைக்கு கூட்டணின்னு பேசிக்கொண்டு இவங்களால என்னால் தான் ஆட்சியை பிடிக்க போகிறார்கள் பெரிய கட்சி என்று பேசி கொண்டு போறார்கள். ஆகவே தேர்தல் ஆணையம் இந்த சமயத்துல பன்னீர்செல்வத்தின் நடவடிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும் முக்கியமாக சொல்ல வந்ததுன்னா தேர்தல் ஆணையம் முதல்ல இந்த போல ஒரு கூட்டணிங்கிறத முதல்ல பேன் பண்ணிட்டு எல்லா கட்சியும் எல்லா தொகுதியிலும் நிற்க வேண்டும் என்று சொன்னால் அப்போதான் இந்த மாதிரி ஜனநாயக படுகொலைக்கு ஒரு முடிவு கிடைக்கும். இந்த மாதிரி சில்லற சில்லற கட்சிகள் வந்து சில்லற சில்லற கட்சிகள் வந்து தலைவர் சில தலைவர்களாக காட்டிக்கொண்டு ஜனநாயகத்தை கெடுத்து கொண்டிருப்பதற்கு அது ஒரு முடிவு கிடைக்கும். சில்லறை கட்சிகள் வராமல் இருக்கும். சில்லறை தலைவர்கள் வந்து பெரிய சில்லறையாக இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் பெரிய தலைவர்கள் போல காட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலை மாறும். அப்படி மாறணும்னா எல்லாரும் முதல்ல எல்லா எலெக்ஷன்லையும் எல்லா தொகுதியிலும் நின்று அவங்களுடைய ஆதரவை நிரூபிக்கட்டும். அதுதான் உண்மையான ஜனநாயகம். ஆகவே இந்த செய்திகளோடு இன்றைய ராஜராஜன் தர்பார் நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.